இன்று இந்த சமூகம் போராடுகிறது அதை பார்க்கும் பொழுது மார்க்க அறிஞர்களுக்கு சந்தேகம் வருகிறது இந்த போராட்டங்கள் எதற்கு பஜிலுடைய தொழுகையை பண்டிகையில் வந்து தொழாமல்

தொழுகையை மறந்து விடுவார்கள் தொழுகையை விட்டு விடுவார்கள் ஏதோ காசு பணத்தை தொலைத்தது போன்று தொழுகையை விட்டுவிட்டு இந்த பூமியை கொண்டிருப்பார்கள் இவர்களை அல்லாஹ் முஸ்லிம்களாக அங்கீகரிக்க மாட்டான் ஃபைம்தா பு அகாபு சலாத்த வா த உஸ்ஸகா ஃபைஹானுக்கும் யார் தொழுகையை நிறைவேற்றி சக்காத்தை கொடுத்து சிறுக்கிலிருந்து இருந்து விடத்திலே பவம் மன்னிப்பு கேட்டார்களோ அவர்கள்தான் உங்களுடைய மார்க்க சகோதரர்கள்

சஹாபாக்கள் சொல்லுகிறார்கள் எங்களுடைய காலத்திலே எதை விடுவதையும் நாங்கள் கருத மாட்டோம் தவிர அறிஞர்கள் எவன் தொழுகையை விடுகிறானோ மூன்று நாட்கள் அவனுக்கு அவகாசம் மூன்று நாளிலும் அவன் தொழுகை எடுத்துக் கொள்ளவில்லை என்றால் மூன்றாவது நாளுடைய இரவிலே அவன் முறித்தது மதம் மாறியவன் என்ற அடிப்படையில் அவனுடைய தலையை நீங்கள் வெட்டிவிட வேண்டும் அவனுக்கு முஸ்லிம் கபூரஸ்தானிலே இடம் கிடையாது அவனுக்கு ஒரு முஸ்லிமான பெண்ணை திருமணம் செய்து கொடுக்க கூடாது அவனுக்கு முஸ்லிம்களுடைய வாரிசுரிமை சட்டம் கிடையாது அவனை இறந்துவிட்டால் குளிப்பாட்ட கூடாது சாக்கு மூட்டைகளை கட்டி தொழுகையில குப்பையில விட வேண்டும் அபு ஹனீஃபாஹத்துல்லாஹி அவர்கள் மட்டும்தான் இந்த விஷயத்தில் லேசான ஒரு சட்டத்தை சொல்லி இருக்கிறார்கள் அவனை அவன் அவன் தொழுகையை நிறைவேற்றும் வரை அவனை அடித்துக் கொண்டே இருங்கள் மரணித்தாலும் சரி அம்மாலிக் ரஹமத்துல்லாஹி அலி அஹமது பின் ஹம்பல் ரஹமத்துல்லாஹி அலை அவர்கள் எல்லோருடைய சத்துவாவும் மூன்று நாட்கள் தான் அவகாசம் மூன்று நாளும் தொழுகை நிறைவேற்றவில்லை என்றால் மார்க்கத்தை விட்டு வெளியேறியவன் வெட்டிவிடுங்கள் இன்று ஜும்மா வாசிகளாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் முஸ்லிம்கள் வெள்ளிக்கிழமை பார்த்தால் பள்ளிகள் இடம் இருக்காது காலை பஜிரு தொழுகையில் பார்த்தால் இமாமும் அதிரும் நின்று கொண்டிருப்பார்கள் எத்துணை பள்ளிகளிலே இந்த காட்சியை பார்க்கிறோம் இப்படி பள்ளிகளை காலை செய்துவிட்டு தெருக்களிலே போராடக்கூடிய சமூகம் போராட்டம் கூடாது என்று சொல்லவில்லை பள்ளிகளை மறந்துவிட்டு தொழுகையை மறந்துவிட்டு தொழுகையை கூட சரிவர நிறைவேற்ற இந்த சமூகத்தை கொண்டு அல்லாஹுடைய வெற்றியை கொண்டு வர முடியாது நிலைமை என்றால் இன்னும் எத்துணை இபாதத்துகள் இந்த மார்க்கத்தில் இருக்கிறது அதிகாலைகளில் இறைவன் முதல்வானத்திற்கு இறங்கி வருகிறான் யாராவது என்னிடத்திலே மன்னிப்பு கேட்பவர்கள் இருக்கிறார்களா மன்னிக்கிறேன் யாராவது என்னிடத்திலே உதவி கேட்பவர்கள் இருக்கிறீர்களா உதவி செய்கிறேன் என்ற அல்லாஹுடைய அழைப்பை ஏற்றுக்கொள்ளாமல் உறங்கிக் கொண்டிருக்கும் முஸ்லிம்கள் இருக்கும் சமுதாயம் இது ஒரு ஐபாதத்திலே முன்னேற வழிகளை தேடிக்கொள்ளாத சமுதாயம் எப்படி அல்லாஹுடைய வெற்றியை நோக்கி தங்களுடைய நடைபயணத்தை மேற்கொள்ள முடியும் பாருங்கள் உங்களுடைய சிந்தனைக்கு ஆம்கண்ணியக்குரியவர்களே பள்ளியை பள்ளிக்கு அதான் சொல்லப்படுவதற்கு முன்னதாக பள்ளியிலே சென்று அல்லாஹுடைய தொழுகை எதிர்பார்த்து வாழ் வாழ்ந்த சமூகம் இது தங்களுடைய உயிர் பிரியக்கூடிய நேரமாக இருந்தாலும் உமர் பின்ஹூ தங்களுடைய உயிர் பிரியக்கூடிய நேரத்தில் எழுப்புகிறார்கள் குடல்கள் எல்லாம் வெளியே வந்து கட்சியால் குத்தப்பட்டு கிடக்கும் பொழுது உமரவர்களை தொழுகையின் நேரம் வந்துவிட்டது ந அம் நம் லஃபலாம் ஆம் ஆம் எவன் இந்த மார்க்கத்திலே தொழுகையை விடுகிறானோ அவனுக்கும் இஸ்லாமிற்கும் சம்பந்தமில்லை இல்லை என்று உமரவர்கள் கூறிவிட்டு அந்த நேரத்திலும் தொழுகையை நிறைவேற்றினார்கள் ஏன் இவர்கள் பார்த்து வளர்ந்த தூதரப்படி நிறைவேற்றினார்கள் அல்லாஹுடைய தூதர் முகமது சல்ல அல்லாஹு வலகி வசல்லம் முடியவில்லை எழுவதற்கு நோயொற்று இருக்கிறார்கள் இரண்டு தோழர்களை அழைத்தார்கள் அழைத்து கொண்டு இருந்தார்கள் மயக்க கொண்டு இருந்தார்கள் கடைசியாக இரண்டு தோழர்களையும் அழைத்து இரண்டு தோழர்களுடைய தோல் மாட்டிலும் தன்னுடைய கைகளை போட்டவாறு கால்களை பூமியில் தரதரவனை இழுத்து அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹு அலகி வசல்லம் ஜமாத்துடைய தொழுகை நிறைவேற்றி வந்ததை நீங்கள் வரலாறுகளில் நீங்கள் பார்க்கலாம் அல்லாஹுடைய தூதர் சல்லாஹூ வலிக வசல்லம் சொன்னார்கள் தொழுகை நடந்து யார் தங்களுடைய வீடுகளிலே தொழுது கொள்கிறார்களோ அவர்களுடைய பெண்களையும் குழந்தைகளையும் கணக்கில் கொண்டு நான் விடுகிறேன் எந்த குற்றத்திற்கு யார் தங்களுடைய தொழுகையை பள்ளியில் அமைத்துக் கொள்ளாமல் வீடுகளில் அமைத்துக் கொள்கிறார்களோ அவர்களுக்கு தொழுகை இல்லாமல் முஸ்லீம்கள் என்ற பெயரிலே இந்த சமூகம் உலா வந்து கொண்டிருக்கிறது இந்த சமூகத்திற்காக அல்லாஹ் உதவி செய்ய வேண்டும் என சகோதரர்களே இல்லா மாஷா அல்லாஹ் அல்லாஹ் பாதுகாத்த நல்ல கூட்டமும் இந்த சமுதாயத்திலே வாழ்கிறது பள்ளிக்கு அதான் சொல்லப்படுவதற்கு முன்னதாகவே அடுத்த வக்திற்கு எப்போது பள்ளிக்கு செல்ல வேண்டும் என்று கணக்கிட்டு தங்களுடைய நேரங்களை வடித்துக்கொண்டு எந்த இடத்தில் எப்படிப்பட்ட சூழ்நிலையில் வாழ்ந்தாலும் அல்லாஹுடைய தூதருடைய அல்லாஹுடைய கட்டளையை நிறைவேற்றுவதற்கு ஆவலுடன் உள்ளத்திலே காத்துக்கொண்டிருக்கக்கூடிய கொண்டிருக்கக்கூடிய சமூகமும் இந்த சமூகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறது அல்லாஹ் அந்த கூட்டமாக என்னையும் உங்களையும் ஆக்குவானா